இந்த போட்டோவை பாருங்களேன். இவரோட கதையை கேட்டுட்டு இந்த மாதிரிலாம் நடக்க வாய்ப்பு இருக்கு அப்புறம் அப்படின்ற உங்களோட கமெண்ட் என்னன்றதை கீழே கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. இவரோட பேர் தான் ஹென்றி சிக்லாண்ட். இவரோட ஒய்ஃபோட பேரு மேரி. இவங்க ரெண்டு பேருக்கும் பிரேக்கப் ஆகுது. 1883ல இவங்க ரெண்டு பேருக்கும் பிரேக்கப் ஆகுது. இவங்களோட ஒய்ஃப் பாத்தீங்கன்னா பிரேக்கப் ஆனதுக்கு அப்புறம் வெளியே வந்து இவங்க உயிரை இவங்களே எடுத்துக்கிறாங்க. மேரி அவங்களோட அண்ணனுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சு அவர் இந்த விஷயத்தை தெரிஞ்சோடனே கன் எடுத்துட்டு ஹென்றி சிக்லாண்டா சுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சுட்டு கொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு கோவத்தை தீர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வராரு. வந்த உடனே இந்த ஹென்றி சிக்லான்றவர் காட்டை நோக்கி ஓடிட்டே இருக்காரு, ஓடிட்டே இருக்காரு. ஒரு கட்டத்துல வந்து மேரியோட அண்ணன் என்ன பண்றாரு, டக்குன்னு அந்த புல்லட்டை வந்து இப்படி சுட்டுட்டு அவரும் அவரை சுட்டுக்கிட்டு அவர் உயிர் எடுத்துறாரு. பட் ஆனா அவர் சுட்ட புல்லட்ன்றது ஹென்றி சிக்லாண்ட் மேல படல, போயிட்டு ஒரு மரத்துல கொத்திடுது. ஒரு 20 வருஷம் கழிச்சு ஹென்றி சிக்லாண்ட் என்ன பண்றாரு, மரம்லாம் வெட்ட வந்துட்டு இருக்காரு. சோ இது மரம் அப்படின்றது ரொம்ப பெரிய மரமா இருக்கு. இவரால வெட்டுற டைப் பண்றாரு, வெட்டவே முடியல. சோ இந்த டிஎன்டி பாம்லாம் வச்சு இந்த மரத்தை வெட்டி சாய்ச்சிடுறாரு. ஆனா அந்த டிஎன்டி பாம் வச்சு இந்த மரத்தை வெடிக்கிறப்ப அந்த மரம் வந்து சூடு பயங்கரமாகுது. அந்த சூடு பயங்கரமாகறப்ப அந்த புல்லட்ன்றது திருப்பி ரியாக்டிவேட் ஆகி இவரோட ஹெட்ல பட்டு இறந்துடுறாரு. மேரியோட அண்ணன் இவனை சுடுறதுக்காக தான் அந்த புல்லட் சுட்டாங்க. ஆனா அந்த 20 வருஷத்துக்கு முன்னாடியே அந்த புல்லட் படல. ஆனா 20 வருஷம் கழிச்சு அதே புல்லட்டு, அந்த சுட்ட புல்லட்டு 20 வருஷமா தூங்கிட்டு இருந்தது. 20 வருஷம் கழிச்சு இவர் மேல வந்து பட்டிருக்கு. இது உண்மையா நடந்திருக்கு. உங்க கமெண்ட் என்னன்றத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.